வெற்றிவேல் முருகனுக்கு.
எனக்கு பேசுவதற்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு முருகப்பெருமான் எழுந்ததும் பிறகு மணந்ததும். எழுந்தது என்று சொன்னால் திருச்செந்தூர் என்பது எல்லாருக்கும் தெரியும். அந்த திருச்செந்தூர் தலத்தினுடைய பெருமை மிக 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 பெரியது. இந்து தர்மத்தினுடைய ஆறு சமயங்களையும் வகுத்து கொடுத்து நமக்கு ஒரு பெரிய வழிகாட்டுதலை தந்த ஆதிசங்கரர் வந்து பூஜை செய்து பன்னீர் இலை விபூதியினால் தன்னுடைய நோய் நீங்கப்பட்டது தலம் அந்த தலம். சுப்பிரமணிய புஜங்கம் பாடப்பட்ட இடம் அந்த இடம். ஐந்து வரை வயது வரைக்கும் பேசுவதற்கு முடியாத சின்ன பிள்ளை முருகப்பெருமானுடைய சந்நிதியில் வந்து நின்ற உடனேயே மிகப்பெரிய ஞானத்தை பெற்று கந்தர் கலி வெண்பா பாடி குமர குருபர சுவாமிகள் என்கின்ற உயரிய நாமம் பெற்ற தலம் அந்த தலம். அப்பேற்பட்ட தலத்திலே முருகன் எழுந்தது என்பதை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம் பெருமக்களே. முருகப்பெருமான் பிறந்தவர் அல்ல, உதித்தவர் என்று அழகாக சொன்னார். உதித்தது எதற்காக? உலகம் உய்வதற்காக. உலகம் உய்வு பெற வேண்டும் என்று சொன்னால் இங்கே தர்மம் நிலைக்க வேண்டும். எங்கே அறம் தழைக்கிறதோ அங்கேதான் நல்ல மனிதர்களுக்கான வாழ்க்கை கிடைக்கும். நல்லவை யாவையும் சிறப்பதற்கு அல்லவை அங்கே இருந்து நீங்க வேண்டும். நம்ம வீட்டையே சுத்தமா வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னா வீடு தெய்வீகமா இருக்குங்க அப்படின்னா அதுக்கு முதல் காரணம் வீட்டுல தேவையில்லாததெல்லாம் இல்லைன்னு அர்த்தம். தெய்வீகமா இருக்குன்னாலே தேவையற்றவை அதை விட்டு ஓடிடுச்சுன்னு அர்த்தம். அப்படி அல்லவற்றை நீக்குவதற்காக முருகப்பெருமான் வேலெடுத்து வந்து எழுந்து வந்து நின்ற தலமாக திருச்செந்தூர் தலம் விளங்குகிறது. கடற்கரை ஓரம் இருக்கக்கூடியதனால் அதற்கு திருச்சீரலைவாய் என்றும் வீரவாகு பட்டணம் என்றும் நிறைய திருப்பெயர்கள் இருக்கின்றன. அந்த திருச்செந்தூருக்கு வருவதற்கு முன்பாக சூரனை வதம் செய்வதற்கு சிக்கலில் வேல் வாங்குகிறார் முருகப்பெருமான். சக்தி மைந்தன் இல்லையா? சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் வதம் செய்த அந்த ஜெயந்திநாதனுக்கு தொடக்க புள்ளியாக சிக்கல் வருகிறது. எத்தகைய சிக்கலாக இருந்தாலும் மனிதர்களுக்கு அவற்றை தீர்க்கக்கூடியவன் வேலவன். அந்த வேலை சிக்கல் நகரத்திலே தாயிடமிருந்து பெற்று வருகிறான். திருச்செந்தூருக்கு வருகின்றான். திருச்செந்தூருக்கு வர்றாருன்னா சாதாரணம் இல்லைங்க. மாயை என்கின்ற அரக்கி அவள் காசிப முனிவர் என்கின்ற முனிவரோடு கூடி நான்கு பிள்ளைகளை பெற்று விடுகிறாள். முதலாம் அவன் சூரபத்மன், இரண்டாம் அவன் சிங்கமுகன், மூன்றாம் அவன் யானை தலை கொண்ட தாரகாசுரன். அந்த மூன்று பேருக்கும் ஒரு தங்கை இருக்கிறாள். அவள் ஆட்டுத்தலையோடு பிறந்த அயோமுகி என்று பெயர். பிள்ளைகள் எப்படி பிறக்குது பாருங்க. கந்தபுராணம் சொல்லுகிறது, காசிப முனிவரும் மாயையும் யானை வடிவத்தில் இருந்தபோது பிறந்தவன் தாரகாசுரனாம்.
ஆட்டு வடிவத்தில் இணைந்த போது பிறந்தவள் அயோமுகியாம். சிங்க வடிவத்தில் இணைந்த போது பிறந்தவன் சிங்கமுகாசுரன். இது எதுக்கு அதை வலியுறுத்தி சொல்றோம் அப்படின்னா, பெற்றோர்கள் என்ன மனநிலையில இருக்கிறோமோ அதே மாதிரி தான் பிள்ளையும் பிறக்கும். தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை. மாயையும் காசிபரும் சேர்ந்து பெற்ற அந்த நான்கு பிள்ளைகள் இந்த பிரபஞ்சத்தையே கலக்குகிறார்கள். தேவாதி தேவர்களையெல்லாம் துன்புறுத்துகிறார்கள். தேவர்களுக்கும் ஒரு கர்ம விதி வந்து சேருகிறது. ஏனென்றால் தக்கனுடைய யாகம், அந்த யாகத்தினுடைய அவிர்வாகத்தை அவர்கள் அறியாமல் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், எடுத்துக்கொண்டு விட்டார்கள். அப்படி எடுத்துக்கொண்டதனால் இந்திரன் உள்ளிட்ட தேவர்களுக்கு பாவம் வந்து சேருகிறது. இது என்ன சொல்லுகிறது என்றால், இந்திரனாக இருந்தாலும் சரி, தேவாதி தேவர்களாக இருந்தாலும் சரி, பாவம் செய்தால் அந்த கர்ம வினை ஒருவரையும் விடாது. அந்த கர்ம வினையினால் சூரபத்மனுடைய சிறைக்குள்ளே வந்து அகப்பட்டுக் கொள்ளுகிறார்கள். இந்திரலோகத்தில் தனியாக இருக்கக்கூடிய இந்திராணியை கவர்ந்து வருவதற்கு அயோமுகி செல்கிறாள். இந்திராணியினுடைய பக்க பாதுகாவலனாக இருக்கக்கூடியவர் அவளுடைய கரங்களை எல்லாம் வெட்டி விடுகிறார். அயோமுகி வருகிறாள். சூரபன்மனை பார்த்து இப்படி நடக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இப்பொழுது முருகப்பெருமானுடைய வருகை வரப்போகிறது. சூரனுக்கு தெரிகிறது, எங்கேயோ ஒரு பகைவன் நமக்கு முளைத்து விட்டான், யார் அவன் என்கின்ற அந்த மனதிலே தோன்றல் வந்துவிட்டது அவனுக்கு. அந்த பகைவன் வருகிறான். சூரனுடைய பகைவன் யார் அவன்? ஆணவத்திற்கான பகைவன் செவ்வேள் முருகன். செவ்வேள் என்று சொன்னால் ஞானத்தை தரக்கூடியவன். அப்படி செவ்வேள் முருகனாக, செவ்வேள் பரமனாக முருகப்பெருமான் வருகிறார். திருச்செந்தூர் கடற்கரையிலே வந்து பார்க்கிறார். அங்கே பாடி வீடு அமைக்கிறார். பாடி வீடு என்பதுதான் படை வீடாக மாறுகிறது பெருமக்களே. அந்த படை வீட்டை இருந்து கொண்டு பார்க்கிறார். கிரௌஞ்ச மலை என்கின்ற ஒரு பெரிய மலை இருக்கிறது. அந்த மலையை வேலை எறிந்து தகர்த்து விடுகிறார். எந்த காரியத்திற்கு நாம முன்னால செய்யல செல்லுவதாக இருந்தாலும் நமக்கு கண்ணு முன்னால பாதையோ திக்கோ திசையோ தெரியாது. திக்கு திசை தெரியாம மாட்டிட்டோன்னு வைங்களேன், கவலையே படாதீங்க. அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். முருகான கூப்பிட்டு பாருங்களேன். சுத்தி ஒரே பகையா இருக்கு, பயமா இருக்கு, திசையே தெரியல, இருட்டுக்குள்ள மாட்டிட்டோமா. முருகன் அப்படி எட்டு திசையிலும் அடைத்திருக்கக்கூடிய அத்தனை தடையையும் வேலினால் தகர்த்து நமக்கு வழியை காட்டுவான். முருகனுக்கே தடை வந்தது, கிரௌஞ்சமலையை பெயர்த்து எறிஞ்சார். அப்புறம் பார்த்தா அங்க தாரகாசுரன் வருகிறான். தாரகாசுரன் யானை தலையோடு அப்படியே வருகிறான். பெருமக்களே, யானைக்கு நிறைய நல்ல குணமும் உண்டு. ஆனால் அதே நேரத்தில் கொஞ்சம் அப்படியே ஆடி அசைந்து வரும். அந்த யானை தலையை கொய்து தாரகாசுரனையும் வதம் செய்து முன்னேறுகிறார். இப்பொழுது ஒரு சுத்த வீரனுக்கு என்ன தகுதி என்று சொன்னால், சுத்த வீரனாக இருப்பவன் எந்த எதிரியையும் புறம் சென்று தாக்க மாட்டான், முன்னறிவிப்பு இல்லாமல் போர் செய்ய மாட்டான். முருகப்பெருமான் சுத்த வீரன் அல்லவா? சிவபெருமானுடைய அப்படியே வழித்தோன்றல் அல்லவா? அந்த முருகப்பெருமான் சூரபத்மனுடைய அந்த பெரிய வீர மகேந்திரபுரத்தை அப்படி பார்க்கிறார். அப்படி அதை பார்த்து சந்தோஷப்படுகிறார். இப்படி ஒருத்தனை கட்ட முடியுமா? இப்படி ஒருத்தன் ஆட்சி பண்ண முடியுமா? இவ்வளவு சிறப்பா ஒரு மன்னன் இருக்க முடியுமா அப்படின்னு அவனை பார்த்து பாராட்டுகிறார். இது நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? நமக்கு ஒருத்தரை பிடிக்கிற வரைக்கும் அவங்கள ஆஹா ஓஹோம்போம். ஒருவேளை அவங்களுக்கும் நமக்கும் ஒரு முரண் வந்துருச்சுன்னு வைங்களேன், அவங்கெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு எதிராளியினுடைய அந்த சிறப்பை கூட குறைக்கக்கூடிய ஒரு உளவியல் இன்னைக்கு பல பேர்கிட்ட இருக்கு. ஆனால் உண்மையான வலிமை என்ன தெரியுமா? நம்முடைய வலிமையை தெரிந்து கொள்வது மட்டுமல்ல, எதிரியினுடைய வலிமையை உணர்ந்து கொள்வதுதான் நமக்கான வலிமை. இன்னைக்கு வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான விஷயம் அது. முருகனுடைய அந்த நல்ல குணம் கூட நிற்கக்கூடிய வீரவாகு தேவரை கவர்கிறது. தூதுக்கு போ என்று அனுப்புகிறார். வீரவாகு தேவர் அங்கே சூரபத்மனை நோக்கி தூது செல்லுகிறார். ரொம்ப அழகா அங்க பேசுகிறார் அவர். எப்படி பேசுறார் தெரியுமா? இந்த பார், நீ பெரிய பராக்கிரமம் மிகுந்தவன்னு நினைச்சிட்டு இருக்கியே சூரபத்மா, என் முருகன் எப்பேற்பட்டவன் தெரியுமா? அவன் சாமானியப்பட்ட சின்ன பையன் நினைச்சுக்கிட்டு இருக்கியா நீ? சிவனே தன்னுடைய சிறிய வடிவமாக இங்கே வந்திருக்கிறான். உனக்கு ஒண்ணு தெரியுமா? நீ மட்டும் இல்ல, இந்த அண்ட சராசரத்தில் ஒரு அணு கூட அவனுடைய ஆணை இல்லாமல் அசைய முடியாது. அந்த அசைவை கூட அவன் கண்டு கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த முருகப்பெருமானிடம் நீ போர் புரியாமல் தேவர்களை சிறையிலே இருந்து விடுவித்து விடு என்று வீரவாகுத்தேவர் தூது செல்லுகிறார். ஆனால் சூரபத்மனோ ஆணவத்தினுடைய உச்சம், தேவர்களை சிறையிலிருந்து விடுவிக்க முடியாது என்று சொல்லுகின்றான். பிறகு போர்க்களத்தில் சந்திக்கலாம் என்று சொல்லுகிறான். வீரவாகுத்தேவர் அங்கே இருந்து புறப்படும் வகையிலே சூரபத்மனுடைய சில மகன்களை எல்லாம் புதல்வர்களை எல்லாம் வதம் செய்து அவரால் முடிந்த வரைக்கும் வீர மகேந்திரபுரத்தை அழித்துவிட்டு பிறகு புறப்பட்டு வருகிறார். முருகனிடம் வந்து சொல்லுகிறார், முருகப்பெருமானே, கந்தக்கடவுளே, சூரபத்மனுடைய ஆணவம் என்பது என்னாலும் மாறக்கூடியதாக இல்லை. அவனுடைய அந்த ஆணவம் என்பது அழிய வேண்டும் என்றால் நீங்கள் சென்று அவனை சம்ஹாரம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றான். இதுல என்ன ஒரு சிறப்பு என்றால், சூரபத்மனுடைய இன்னொரு பிள்ளை, ரெண்டு பிள்ளை, பானுகோபன் என்கின்ற ஒரு பிள்ளை, மற்றொரு பிள்ளைக்கு இரணியன் என்ற பெயர். பா, வந்திருக்கிறது யாரோ சின்ன குழந்தைன்னு நினைக்காத, அவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா? கங்கைதன் புதல்வன் என்றும் கார்த்திகை மைந்தன் என்றும் செங்கண்மால் மருகன் என்றும் சேனையின் செல்வன் என்றும் சொல்லுகிறார்கள். அவன் அப்பேற்பட்டவன். அந்த முருகனை பார்த்து நீ ஏளனமா நினைக்கிறதுங்கிறது உன்னுடைய அறிவற்ற தனத்தை தானேப்பா காட்டுது.
ஒன்று தெரிஞ்சுக்கங்க, பெரியவங்களை பார்த்து சின்ன பசங்க எப்ப அறிவுரை சொல்ல ஆரம்பிக்கிறானோ அப்பவே பெத்தவங்களுடைய அந்த வளர்ச்சி மரியாதைங்கிறது குறைய போயிடுச்சு. தப்பு பண்ண அப்பாவுக்கு பிள்ளை இரணியன் அறிவுரை சொல்லுகிறான். பெருமக்களே, இரணியனும் வார்த்தைகள் அவனை கோபப்படுத்துகிறது. ஏனால் வச்சிரவாகு என்கின்ற மற்றொரு மகனை வீரவாகு தேவர் அழித்து விட்டு போய்விட்டார். அவனுக்கு அந்த கோபம்தான் மனதிற்குள்ளே இருக்கிறது. அதனால என்ன சொல்லுறாரு? இல்லை, முருகனோடு போர் புரிய வேண்டும் என்று. இப்பொழுது அந்த போர்க்களத்திற்கு சிங்கமுகாசுரன் வருகின்றார். சிங்கமுகாசுரன் வந்தா அவன் எப்படிப்பட்ட ஆள் பாருங்க. தலை சிங்க தலைங்க. சிங்கத்தலை இருந்துட்டதுனால பெரிய ஆளுன்னு அர்த்தம் கிடையாது. சிங்கமுகாசுரன் வந்து நிக்கிறான். அங்க இருக்கிற அந்த பூத படைகள் இரண்டாயிரம் வெள்ளம் சிவபூத படைகள் அங்கே இருக்கின்றன. அதை தவிர நவ வீரர்கள் என்று சொல்லப்படக்கூடிய வீரவாகு தேவருடைய ஒன்பது சகோதரர்கள் இருக்கிறார்கள். அதையும் தாண்டி லட்சத்து ஒன்பது வீரர்கள் அங்கே போர் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இவங்களை எல்லாம் சிங்கமுகன் வந்து அப்படியே அள்ளி கையால தூக்கி தூக்கி கடலுக்குள்ள போடுறானோ. பெரிய உருவம் எடுக்கிறான். பகை எவ்வளவு பெரிய உருவம் எடுத்து வந்தாலும் இறைவன் நினைத்தால் ஒரு நொடியிலே அவனை நிர்மூலமாக்கி விட முடியும். அங்கே முருகன் வருகின்றார். முருகப்பெருமானுடைய அந்த அழகு எப்படி இருந்தது? அவன் கேட்கிறான், சிங்கமுகன் கேட்கிறான், யாரோ முருகன் ஒருத்தன் வந்திருக்கானாமே, யார் அவன், அவனை நான் பார்க்கணுமே அப்படின்னு போர்க்களத்தில் நின்று கொண்டு கூக்குரல் இடுகிறான். அப்ப முருகப்பெருமான் வருகின்றார். வர்ற அந்த அழகு எப்படி இருக்குன்னு கச்சியப்ப சிவாச்சாரியார் கூறுகிறார் பாருங்கள். மூவர்கள் முதல்வன் வந்தனன், முக்கண்ணன் குமரன் வந்தனன், மேவலர் மடங்கல் வந்தனன், வேற்படை வீரன் வந்தனன். ஆயிரம் கோடி சூரிய பிரகாசமாக முருகப்பெருமான் முன்னாடி வந்து நிக்கிறாரு. சிங்கமுகனை பார்த்தாரு. பார்த்த உடனேயே அவனுடைய போர், இவருக்கும் அவருக்குமான போர் நடக்கின்றது. போரிலே முருகப்பெருமான் தன்னுடைய வேற்படையை எடுத்து அவனை வதம் செய்ய துணிகின்றார். அப்ப சிங்கமுகன் ஒரு வார்த்தை சொல்றான் பாருங்க, உன்கிட்ட வேலை தவிர ஒண்ணும் கிடையாதோ, கிண்டல் தானே இதெல்லாம், நீ உயிரை விட போற, எதனால விட்டா உனக்கு என்ன, வேலை தவிர உன்கிட்ட ஒண்ணும் கிடையாதோ. முருகன் எடுக்கிறார் குலிசப்படை என்று சொல்லக்கூடிய வஜ்ராயுதத்தை எடுத்து எறிகிறார். சிங்கமுகனுடைய தலையை கொய்து விடுகிறார். சிங்கமுகன் போயாச்சு. சூரபத்மனுடைய பிள்ளை பானுகோபன், அவனுக்கும் வீரவாகு தேவருக்கும் கடுமையான போர் நடக்கிறது. வீரவாகு தேவர் பானுகோபனை வதம் செய்கின்றார். இந்த விஷயத்தை கேள்விப்படுகின்றான் சூரபத்மன். பிள்ளையினுடைய மறைவுக்கு பிறகு தான் போர்க்களத்திற்கு வருகின்றான். அப்படி போர்க்களத்திற்கு வரும் பொழுது முருகப்பெருமானுக்கும் அவனுக்கும் நடக்கக்கூடிய அந்த போர்க்களம் இன்றைக்கு வரைக்கும் நமக்குள்ளேயும் நடந்து கொண்டிருக்கிறது. பெருமக்களே, சூரபத்மன் என்னும் ஆணவத்தின் சின்னம், நமக்குள்ள ஆணவம் இருக்கிறது, அந்த மாயை இருக்கிறது பாருங்களேன். அந்த ஆணவம் நல்லதை நம்மை பார்க்க விடுவது இல்லை.
நல்லதை பார்ப்பதற்கு ஞானம் வர வேண்டும் அல்லவா? அந்த ஞானத்தை அருளுகிற ஞானகாரகனாக முருகப்பெருமான் செந்திலாண்டவன் வருகின்றான். அப்பொழுது இந்த முருகனுக்கும் சூரனுக்கும் நடக்கக்கூடிய போர் என்பது ரொம்ப அபரிமிதமானது. நிர்மூலமாக்கி விடுகிறார். கோலமா மஞ்ஞை தன்னில் குலவிய குமரன் தன்னை பாலன் என்று இருந்தேன் நான், அந்நாள் பரிசுவை அறிந்திலேன். மாலயன் தனக்கும் மே வேனை வானவர் தனக்கும் யார்க்கும் மூல காரணமாய் நின்ற மூர்த்தி இம்மூர்த்தி என்றோ. வானத்துக்கும் மண்ணுக்குமா சூரபத்மன் எப்படி வடிவம் எடுக்கிறான் தெரியுமா? மாயை பெத்த பிள்ளை இல்லையா? ஒரு நேரம் சூரபத்மனா வர்றாங்க, ஒரு நேரம் பேயா வர்றான், ஒரு நேரம் இந்திரனா வர்றான், ஒரு நேரம் பிசாசா வர்றான், ஒரு நேரம் செத்து போன அவன் பையன் பானுகோபனாக வருகிறான். வேறு வேறு வடிவங்கள் எடுத்து எடுத்து சின்ன குழந்தை முருகன் அவனை பயமுறுத்தி விடலாம்னு நினைச்சு இந்த சுத்தி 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 அடிக்கும் இல்லையா, சில அச்சம், சில பயம், சில கவலை நம்மளை எல்லாம் நீ எல்லாம் என்ன அப்படின்னு நம்மளை நினைக்கும் பார்த்தீங்களா? அது இல்லை. உள்ளுக்குள்ளே அறிவு பிரகாசமாக இருந்தால், ஞான ஒளி இருந்தால் சுற்றி வரும் எந்த மாயையும் வெல்லலாம் என்பதை முருகப்பெருமான் நமக்கு காட்டுகின்றார். அப்படி அவனை தூக்கி அடிக்கிற போது அவனுடைய சேம தேர் உடைந்து சுக்குநூறாகிறது. தேர் உடைஞ்சு கீழே விழுகிறது. தேர் உடைஞ்சு கீழே விழுகிற போது அப்போதும் அவர் சொல்லுகிறார், நிராயுதபாணியாக இருக்கும் உன்னை நான் வதைப்பதற்கு தயாராக இல்லை, இப்பொழுதும் உனக்கு வாய்ப்பு தருகின்றேன், தேவர்களை சிறையில் இருந்து விட்டுவிடு என்று முருகப்பெருமான் எச்சரிக்கிறார். சூரபத்மன் அது முடியாது என்று சொல்லுகின்றான். சூரபத்மன் மாயையினால் மீண்டும் மறைகின்றான். மறைந்தவன் மீண்டும் வருகின்றான். மறுநாள் வந்த பிறகு அப்பொழுது சூரபத்மனுடைய அந்த அழிவை முருகப்பெருமான் காட்டுகிறார். எப்படி காட்டுகிறார் என்று சொன்னால், சூரபத்மன் மாயையினால மாறி மாறி உருவம் எடுத்தானா? ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு உருவம் வரானா? இப்ப முருகப்பெருமான் விஸ்வரூபம் எடுக்கிறார். எப்படி விஸ்வரூபம் எடுக்கிறாரா? விண்ணுக்கும் மண்ணுக்குமாக அப்படியே பரவி நிற்கின்றார். அந்த பரவி நிற்கக்கூடிய அந்த கோலத்திலே புயங்களிலே விஷ்ணுவும் பிரம்மாவும், தொடைகளிலே தேவாதி தேவர்கள், விரல்களிலே தேவ மங்கையர்கள், சிரசிலே பரமசிவனார் இருக்கின்றார். அவருடைய உதட்டிலே நவகோடி மந்திரங்கள் உச்சரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நாவிலே வேதங்கள் அப்படியே நடமாடிக்கொண்டு இருக்கின்றன. அப்படி எல்லா தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள் எல்லோரும் கடல், மலை, வானம், காற்று என்று ஐம்பூதங்கள், சந்திர சூரியர்கள் இரண்டு கண்கள் என்று இந்த பிரபஞ்சமே நான் தான் என்னும் ஒரு திவ்ய கோல தரிசனத்தை சூரபத்மனுக்கு முருகப்பெருமான் காட்டுகிறார். பெருமக்களே, அதற்கு வாரியார் சுவாமிகள் சொல்லுகிறார், இது சூரனினுடைய தீவினை அல்ல, அவன் செய்த நல்வினையால் அவனுக்கு கிடைத்த பலன் என்று சொல்லுகிறார். ஆயிரம் கோடி மன்மதர்கள் ஒன்னாக இணைந்தாலும் சரி, முருகனோட இந்த அழகுக்கு ஈடாகும் ஐயா?
ஆயிரம் கோடி காமர் அழகெல்லாம் திரண்டொன்றாகி மேயின எனினும் செவ்வாய் விமலமாம் சரணந்தன்னில் தூயனல் எழிலுக்காற்றா தென்றினின் இணையதொல்லோன் மாயிரு வடிவர்க்கெல்லாம் ஓமையாய் வகுக்க வல்லார். இதுக்கு யாராவது ஓமை சொல்ல முடியுமா? அப்படியே அண்ட சராசரமே சூரபத்மன் முன்னாலே எழுந்து நிற்கிறது. பெருமக்களே, இந்த இடத்திலே கந்தபுராணம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? ஒருவன் எவ்வளவு பக்திமானாக இருந்தாலும், எவ்வளவு தூரம் அவன் பராக்கிரமம் பெற்றிருந்தாலும் கூட அறம் தவறி நடப்பானேயானால் அவனுக்கு எதிராக பிரபஞ்சமே எழுந்து நிற்கும். இது சத்தியம். விஸ்வரூபமாக எடுத்து நின்ற அந்த முருகப்பெருமான் சூரனை வதம் செய்வதற்கு வேலினை, சக்தி வேலினை, ஞான வேலினை வீசுகின்றார். சூரனுடைய தலையை கொய்கிறது. அந்த சூரன் மீண்டும் மானவம் பிடித்தவன் அல்லவா, கடலுக்குள்ளே சென்று மாமரமாக மாறி நிற்கின்றான். மாமரத்தையும் இருகூறாக ஆக்குகிறார். மீண்டும் கடலுக்குள்ளே இருந்து எழுந்து மயிலாகவும் சேவலாகவும் வருகின்றான். சேவலை தன்னுடைய கொடியாகவும் மயிலை தன்னுடைய வாகனமாகவும் சூரன் மீது கருணை கொண்டு முருகன் மாற்றிக்கொள்ளுகின்றார். ஏனென்றால் தீயவர் தீயவை புரிந்தவரேனும் குமரவேல் திருமுன் நின்றால் தூயவராகி மேலை தொல்கெடுதி அடைவார். தப்பு பண்ணிட்டேன் முருகான்னு நாம போய் காலில் விழுந்தோம்னா நமக்கும் உய்வு கொடுக்கக்கூடியவன் அவன். எதிரியை அழிப்பது பெரிதல்ல, எழுதி எதிரியையும் ஆட்கொண்டு செல்வதுதான் மிகப்பெரிய வல்லமைத்தனம், தலைமை குணம் என்பதனால் இருவினையும் மலமுமர இரு இரவியோடு பிறவியற இருகும் வரை பரமசுகம் அதனையருள் பெருமாளே என்பார் அருணகிரிநாத பெருமான். அப்படி இரண்டு வினைகளையும் அழித்து ஒருவனை ஆட்கொள்ள வேண்டும் என்று நினைத்து விட்டால் செவ்வேல் பரமன் முருகப்பெருமான், கார்த்திகை மைந்தன், கங்கை புதல்வன், சக்தி மைந்தன், சிவனுடைய பிள்ளை இந்த முருகப்பெருமான் தான் இருப்பதிலேயே ஞானகாரகன் என்பதனை அந்த திருச்செந்தூர் தலத்தின் சூர சம்ஹார சம்பவம் நமக்கு தெரிவிக்கின்றது. பெருமக்களே, எந்த பயமும் நமக்கு வேண்டாம். எங்கே சென்று நாம் நின்றாலும் muruga என்று ஓதினால் நமக்கு முன்னே ஓடி வந்து காப்பதற்கு அவன் தயாராக இருக்கிறான் என்ற காரணத்தினால் இந்த அளவிலே திருச்செந்தூரிலே சூரசம்ஹாரம் நிறைந்து விட்டது. தேவர்கள் எல்லாம் சிறையிலிருந்து மீட்கப்பட்டு விட்டனர். இப்பொழுது தேவர்கள் சிறையிலிருந்து வந்தாயிற்று, அவர்களுக்கு தேவராஜ்யம் இந்திரலோகம் கிடைக்கிறது. இப்ப அதற்கு செய்து கொடுத்த முருகன் பிள்ளை, இந்த பிள்ளைக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும் இல்லையா? பண்ணணும்ல. ஒரு நல்ல காரியம் பண்ணா அந்த பிள்ளையை அப்படி தட்டி கொடுக்கணும். இப்போ முருகனுக்கு அங்கே திருச்செந்தூரிலே இருந்து புறப்படுகிறார்கள். அடுத்து என்ன நடக்கும்? தெய்வ யானைக்கும் முருகப்பெருமானுக்கும் திருப்பரங்குன்றத்திலே திருமணம் நடப்பதாக நிச்சயமாகின்றது. திருப்பரங்குன்றம் எப்பேற்பட்ட இடம்?